Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு வந்து அப்புறம் வந்து வர வேண்டிய லெட்டர் வந்து கண்டிப்பாக வந்து முன்னாடியே வந்து வந்துருச்சுங்க. அது வந்து எதுக்காக வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்தாங்க இருக்குது. அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து மேடம் வந்து இவங்க வந்து ரொம்பவே வந்து அந்யூன்யமாக வந்து ஜென்யூனாக வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து பாசமாக நேசமாக வந்து இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடு வந்து இருக்காங்க. நாங்கள் வந்து கேம்ஸ் எல்லாம் வந்து நிறைய விளாட்னோம், ட்ரூத் ஆர் டேர் விளாட்னோம், ஃபுட் வந்து சமைச்சோம். அன்னைக்கு ஒரு நாள் பண்ண கூத்தே எனக்கு வந்து ஒரு ஃபேமிலி கிட்ட வந்து எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றது வந்து இவங்க கிட்ட தான் வந்து கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்காங்க. இந்த ஃபேமிலியை வந்து நம்ம வந்து நெகட்டிவாக வந்து கொடுக்கக்கூடாது ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மேடம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவாக தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. பாசிட்டிவாக வந்து கொடுத்ததுனால வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து சந்தோஷம். இந்த வீட்டில் வந்து விஜய் தாங்க அளவு கடந்த சந்தோஷத்தில் வந்து இருக்கார். ஏன்னா வந்து ஒரு பொண்ணு வந்து தான் கையை விட்டு இவ்வளோ நாள் வந்து வளர்த்து தான் கையை விட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து கஷ்டப்படுவார். ஆனால் அந்த பொண்ணே வந்து என் பக்கம் தான் இருப்பேன், நான் வந்து உங்கள் கூட தான் டாடா வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லியும் அதில் வந்து சில பல சட்ட சிக்கல்களெல்லாம் சந்தித்து அந்த சட்ட சிக்கல்கள்லாம் வந்து உடச்சி எறிஞ்சு இப்போ வந்து தான் கையில் வந்து அந்த எப்போ வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பெத்த குழந்தைய வந்து கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி வந்து மறுபடியும் வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஒரு அந்த பேப்பரை வந்து வந்ததுமே வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாகிடுதுங்க. அந்த சந்தோஷத்தில் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விஜய் வந்து துள்ளி குதிக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷம் விஜய்க்கு. இதுக்கு வந்து காரணம் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியோ வந்து அந்த மேடம் வந்து நல்ல ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்ட நம்ம விஜய் வந்து மறுபடியும் வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. எதுக்காக வந்து வீட்டுக்கு வந்து மறுபடியும் வந்து இன்வைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நீங்கள் அன்றைக்கி வந்த நாள் மட்டும்தான் நாங்கள் வந்து நாங்களாகவே இருந்தோம். மற்றபடி வந்து மற்ற நாள் ஃபுல்லாகவே வந்து மல்லி மேலே எல்லா குறையும் வந்து போட்டு திணிச்சு நாங்கள் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டே வந்து துரத்தின பாடு அந்த பாவத்தெல்லாம் வந்து நாங்கள் வந்து செஞ்சோம். எங்கள் கையால், எங்கள் வீட்டில், என்னுடைய வாயால் எவ்வளோ சொற்கள் வந்து நான் வந்து அவளை வந்து புண்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் வந்து புரிய வருது. ஆனால் நீங்கள் இருந்த அன்னைக்கு நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோங்க. என்னுடைய பொண்ணு வந்து எவ்வளோ அளவு கடந்த சந்தோஷத்தில் வந்து இருந்தால் அந்த சந்தோஷத்தை வந்து நான் வந்து நீங்கள் வந்து தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தரை வந்து ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு நிகழ்வு வந்து ஒன்று நடக்குதுங்க. என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதுதான் பாசிட்டிவான லெட்டர் வந்து ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு இல்லை, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து இந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு எப்படியாச்சும் வந்து துரத்தணும். அதுவும் இந்த ரெண்டே நாளில் வந்து துரத்தணும். கரெக்டாக வந்து மல்லி வந்து வீட்டை விட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து வீட்டுக்குள்ளே வந்து நமக்குன்னு வந்து சந்தோஷமாக வந்து கோர்ட் வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கணும். அந்த சமயம் வந்து அந்த ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் வந்து நடக்கணும், ஒரே டைமிங்கில் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி சரி ஓகே, அப்படி வந்து யோசிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து போட்டு புஷ் பண்ணுவாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து இப்போ வந்து சைன் வந்து பண்ணுறியா இல்லையா, இப்போ கோர்ட்டில் கூட வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவான விஷயம் வந்து வந்துருச்சு, அதனால் வந்து நீ வந்து எங்ககிட்டலாம் வந்து தப்பிக்கவே முடியாது, கண்டிப்பாக வந்து நீ வந்து சைன் போட்டு தாண்டி ஆகணும் மல்லி, நீ வந்து யாருக்கிட்டனாலையும் வந்து விளையாடலாம், ஆனால் என்கிட்ட ஒரு இதுவும் வந்து விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி வந்து சொல்லிடுறாங்க. என்னங்க நீங்கள் வந்து சும்மா கோர்ட்டு அது சொல்லிடுச்சு இது சொல்லிடுச்சுன்னு, என் வீட்டுக்கார் வந்து சொல்லிட்டோம், என் வீட்டுக்கார் வந்து டைவர்ஸ் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நானே வந்து அவர் வந்து கேட்டாருன்னா நானே வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு போயிடுறேன். உங்கள் காசு பணம் உங்கள் சொத்து மதிப்பு எதுவுமே வந்து எனக்கு வந்து தேவையில்லை, எனக்கு வந்து தேவை நல்ல மனுஷங்க தான், அங்கே வந்து எங்கே இருக்காங்களோ நான் அவங்கள தேடி வந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. இது வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து ஆயிடுச்சுங்க நம்ம ராஜிக்கும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவுக்கும். என்னடி வந்து ஓவராக பேசுகிற, முதல்ல சைனை போட்டு வந்து நீ வந்து இந்த வீட்டை விட்டு வந்து நாங்களே கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்குள்ளே வந்து நீயே வந்து ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.